அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். கோயம்புத்தூர்ல சண்முகா நகர்ன்ற ஒரு பகுதியில சங்கி கூட்டம் என்ன பண்ணிருக்கானுங்க, இந்த பாஜக சேர்ந்த அயோக்கிய பசங்க போய் ஓட்டு கேட்க போறானுங்க. இவனுங்க ஓட்டு கேட்க வரும் பொழுதே இவ்வளவு அராஜகம் பண்றானுங்கன்னா நாட்டு நாடு இவன் கையில சிக்கிக்கிட்டு என்ன சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்குன்றதை நம்ம யோசிக்கணும். ஒரு நௌசாத்துன்ற ஒரு தம்பியுடைய காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாரு. அவருடைய வீட்டுக்கு போய் ஓட்டு கேட்க போகும்பொழுதே கதவை தட்டுறாங்க. இவங்க பிஜே பிஜேபிக்காரங்க வந்திருக்காங்க, திறக்க வேணாம், ஏற்கனவே இது கலவர பூமியா இருக்கு, கோயம்புத்தூர்னால இஸ்லாமியர்கள் மீது ஒரு வன்முறையை திணிக்கணும், அவர்களை வந்து ஒரு கலவரக்காரர்களா உருவாக்கணுன்ற எண்ணத்துல சேரானுங்கன்றதுனால கதவை திறக்காம உள்ளே இருந்திருக்காங்க. நீ எப்படா உங்க வீட்டு கதவை திறக்காம இருப்ப? எப்படி ஓட்டு கேட்க வந்தா கதவை திறந்து கேட்கறதும் வேணான்றதும் அவர்களுடைய விருப்பம். எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டே இருக்காங்க. தட்டின உடனே இவங்க இவனுடைய அண்ணனும் அம்மாவும் தொழுதுட்டு இருக்காங்க. மகரிப் நேரம், நோன்பு வைத்திருக்காரு, நோன்பு திறக்க போறாரு. கதவை திறந்து இல்லைங்க நோன்பு நேரமா இருக்கு, நீங்க அப்புறமா வாங்கன்ற ஒரு தகவலை சொல்றாரு. சொல்லும் பொழுது எப்படா நீ கதவை திறக்காம இருப்ப இவ்வளவு நேரம்னு சொல்லிட்டு இருபது பேர் சேர்ந்து ஒரே ஒரு அந்த ரெண்டாம் இயர் படிக்கக்கூடிய காலேஜ் ரெண்டாம் இயர் படிக்கக்கூடிய அந்த நௌசாத் என்ற நபரை தாக்குறானுங்க. தாக்குனது மட்டும் இல்லாம இவன் மே தாக்குறாங்க. இவங்க தொழுகை முடிச்சுட்டு வந்தோடனே என் புள்ள அவங்க பிள்ளைய காப்பாத்துறாங்க. அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டு வீட்டுக்குள்ள கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா போயிடுறாங்க. போனவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, நேரா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எங்க ஊர்ல எல்லாம் நல்ல காவல்துறை அதிகாரி இருக்காங்க. உண்மையிலே இன்ஸ்பெக்டரும் சரி, டிஎஸ்பியும் சரி, எஸ்பி கூட சரி, ரொம்ப அருமையான ஆட்கள். ஆனா அந்த கோயம்புத்தூர்ல சங்கி இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்திருக்காரு. சங்கினா பாஜகனா மண்டியிட்டு அவர்கள்ட்ட அப்படியே தொங்கக்கூடியவர் போல அவரு. அவர்கிட்ட நான் போன்லயும் பேசினேன். பேசும்பொழுது போன்ல எதுவும் பேச வேண்டாம், நேர்ல வாங்கன்றாரு. நேர்ல நான் இங்க வந்து கோயம்புத்தூருக்கு சங்கி இன்ஸ்பெக்டரை பார்க்க வரணும். நல்ல இன்ஸ்பெக்டரா இருந்தா கூட பரவாயில்ல, உன்னெல்லாம் ஒரு மனுஷன் நினைச்சு பார்க்க வரணுமா? போன்ல கேட்கும் பொழுது சொல்றாரு, ஆமா அவர் வந்து இருபது பேரை ஒரு ஆள் தாக்குனாரான்னா ஆமான்றாரு. ஆமாங்க, அந்த இருபது பேரை இவர் தாக்குனாரு, அதனால இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்கோன்றாரு. கொஞ்சமாவது விசாரிக்காம இது மாதிரி சரியா, நாளைக்கு உன் குழந்தை இருக்கு, குட்டி இருக்கு, இவர்களுக்கு ஆண்டவனா பார்த்து ஒரு தண்டனை கொடுப்பான். இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு தண்டனையை அந்த ரெண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனுக்கு நீ கொடுத்துருக்க, விசாரணை இல்லாமலே நீ கைது செய்து உள்ள போட்டிருக்க, எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்க. நாளைக்கு தன் பிள்ளைகளுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டதுன்னா உனக்கு அந்த வலி வேதனை என்னன்றது உணர்வியா? சொல்லுங்க, எவ்வளவு பெரிய தப்பு இது. ஒரு விசாரணை நடத்தி தானே செஞ்சிருக்கணும், ஒரு மனிதாபிமானம் வேணும்ல. அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசும் பொழுது, எங்க சினிமா படத்துல கூட வராதுங்க இருபது பேர் ஒருத்தனால அடிக்க முடியும், அடிச்சான்னா நம்ம சிரிச்சுட்டே தான் பாத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியும். உண்மையே கிடையாது, உண்மையாவும் இருக்கவும் முடியாது. இருபது பேரை ஒருத்தரால அடிக்கிறான்னா படத்துல ஹீரோ அடிப்பாங்க, அது மாதிரி ஒரு காட்சி எடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எங்கேயுமே கிடையாது. ஆனா அடிச்சு அடி வாங்கின இந்த தம்பிய ஸ்டேஷன் கூட்டு வந்து ஸ்டேஷன் பையிலே விட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த ஆள எதுக்கு சங்கின்னு சொன்னேன் தெரியுமா? மற்ற இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் மனிதாபிமானம் இருக்கும், மனசாட்சி இருக்கும், உண்மையா நடந்துக்கணும்னு தோணும். ஆனா இந்த ஆள் கிட்ட அது சுத்தமா கிடையாது.
என்ன பண்ணிருக்காரு, ஸ்டேஷன் வெளியே விட்டுறேன்னு சொல்லிட்டு வெளியே விடாம உள்ள வச்சிருந்து ஒரு இரவு ஃபுல்லா ஸ்டேஷன்ல வச்சிருந்து அந்த தம்பி அடுத்த நாள் ரிமாண்ட் அடிக்கிறாரு. எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கீங்க. இது சம்பந்தமாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த கமிஷனர் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா, இல்ல ஏசி ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? ஏசி நாலேஜுக்கெல்லாம் இந்த தவறுன்றது உண்மையா போய் சேர்ந்துதான்றது ஒரு சந்தேகத்திற்கிடைய விஷயமா இருக்கு. ஏன்னு சொன்னா இவன் ஒரு ஒருத்தர் தான் வந்து சங்கி போலி இன்ஸ்பெக்டரா இருப்பாரு, மற்றவர்கள் எப்படின்னு தெரியல. இது இல்லாம நம்ம இது சம்பந்தமான காணொலியை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி கிட்ட நம்ம பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இது சம்பந்தமா எனக்கு எதுவும் தெரியாது, இன்ஸ்பெக்டரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டருக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஃபோன் போட்டா எடுக்கல. அடுத்த நாள் எப்படியோ போனை எடுத்த போனை ஒரு இரஸ்பான்சிபிள் ஆன்சர் பண்ணிட்டு நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்கிட்ட பதில் இல்லாததன் விளைவு போனை உடனடியாக கட் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு தவறான செயல் இழைச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இது முதல்வர் காதுகளுக்கு போய் இந்த தவறு செய்த அந்த இன்ஸ்பெக்டரை பணி நிரந்தர நீக்கம் செய்து, இது இல்லாம நம்ம மனித உரிமை ஆணையத்தையும் தொடர்பு கொள்ள இருக்கிறோம். நிச்சயமா மனித உரிமை ஆணையம் மூலமாக அந்த மாணவனுக்கு நீதி கிடைக்கணும். அந்த மாணவர்கள் குடும்பத்தை இன்னைக்கு வந்து அவங்க மிரட்டி இருப்பாங்க, உருட்டி இருப்பாங்க,
பயமுறுத்தி இருப்பாங்க இந்த காவல்துறை சார்ந்த.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். காவல்துறை என்றால் எப்படி கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு
உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, எப்படி மக்களிடம் நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு ஒரு
அசிங்கமான எடுத்துக்காட்டாக இருந்திருக்காரு அந்த கவுண்டம்பாளையம்
காவல்துறையை சார்ந்த அந்த காவல் ஆய்வாளர். மிகப்பெரிய தவறு. அவருடைய பணி நிரந்தர
நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதற்காக நாங்கள் மனித உரிமை ஆணையத்தை அணுக இருக்கிறோம்.
அந்த பையனுடைய ஹெல்ப் எங்களுக்கு தேவைன்னு இல்லை, தேவையே இல்லை. அந்த எஃப்ஐஆர் நம்பரை எடுத்துட்டு இந்த சம்பந்தமான கேஸு பொய் பொய்யான கேஸு, இது
ஆதரவாக, பாஜகவினருக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த இன்ஸ்பெக்டர் செயல்பட்டிருக்காரு. இவர் ஏன் இப்படி செயல்பட்டிருக்காரு, இவர் வந்து பணியில் இருப்பதற்கு தகுதியற்ற நபர் என்பதை நம்ம ஆணித்தரமாக பதிய வச்சு இது சம்பந்தமாக
வழக்கு பதிந்து வழக்காடி இந்த வழக்கில் வெற்றி பெறுவதற்கு நிச்சயமாக முயற்சி செய்வோம். அந்த காவல்துறை ஆய்வாளரை பணி நிரந்தர நீக்கம் செய்யும் வரை ஓய மாட்டோம். இனி இது போன்று எந்த காவல்துறை அதிகாரியும் தேவையில்லாம தவறானவர்களுக்கு துணை போவதை நம்ம தடுப்பதற்கான முயற்சிகளில் நிச்சயமா ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டோம்னா தான் நம் சந்ததிகள் வந்து பாதுகாக்கப்படுவார்கள். இல்லை என்று சொன்னா இப்ப அந்த
வந்து ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை, ரெண்டு இருந்துட்டானே வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன மனநிலை வந்துடும்?
ரெண்டு மூணு நாள் சிறை
இதுக்கடையில அவன் குடிச்சிருக்கான்னு வேற சொல்றான். ஏய், உன் வாயில ஏதாவது என்னடா சொல்றது, ஒரு பொய் சொல்றியடா, ஒரு பொருந்துற மாதிரி பொய் சொல்ற, ஒரு அளவில்லாத பழிய சுமத்துறிய.
என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நிகழ்ச்சி சந்திப்போம்.